ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எத்தனை இன்பமானது. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். மாவீரன் நெப்போலியன் எட்டு வயது சிறுவனாய் இருந்தபோது தன் நண்பர்களுடன் கோல்சியா தீவின் மலைப்பகுதிக்கு சென்று விளையாடுவது வழக்கமாகும். அப்படி அவர்கள் செல்லும் பொழுதெல்லாம் மலையில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த கிராமத்து இளைஞர்களின் கல்லெறி தாக்குதல்களை சந்தித்து கொண்டு வந்தனர். ஒரு சமயம் நெப்போலியன் தன் நண்பர்களிடம் புதிய யோசனை ஒன்றை கூறி அவர்களை மலைக்கு அழைத்து வந்தான். அங்கே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அநேக கற்களை ஒன்று சேர்த்து ஒரு கற்குவியலை உண்டாக்கினார்கள். அதன் பின் அவர்கள் முன்போல ஆடு மேய்க்கும் இளைஞர்களின் பகுதிக்கு சென்றனர். இவர்களை கண்டதும் அந்த ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கற்களை எறிந்து துரத்த துவங்கினார்கள். இவர்களும் பயந்து ஓடுவது போல ஓடத் துவங்கி தாங்கள் சேர்த்து வைத்திருக்கும் கற்குவியல் வரை அவர்களை பின்தொடர பண்ணினார்கள். கற்குவியலண்டை வந்ததும் நெப்போலியனும் அவனுடைய நண்பர்களும் சேர்த்து வைத்திருந்த கற்களை எடுத்து அனைவரும் ஒரே நேரத்தில் எதிர்த்தாக்குதல்களை நடத்தினர். எதிர்பாராத இந்த தாக்குதலை அந்த ஆடு மேய்க்கும் இளைஞர்கள் கண்டு அதிர்ச்சியுற்று வெவ்வேறு திசைகளுக்கு தப்பி ஓடிவிட்டனர். இதுவே நெப்போலியனும் அவனது நண்பர்களும் சந்தித்த கடைசி தாக்குதலாகும். தன் இளமையில் கற்றுக்கொண்ட இந்த ஒற்றுமையின் பாடம்தான் நெப்போலியனை மாவீரனாக உயர்த்தியது. ஆம், ஒற்றுமையே பலம் என்பது எப்பொழுதுமே மிக பெரிய உண்மையாகும். நம்முடைய ஆண்டவரும் தம் பிள்ளைகள் ஒருமனப்பட்டு வாழ்வதை மிகவும் விரும்புகின்றார். மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று நம் ஆண்டவர் கூறுகிறார். திருச்சபை ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது மட்டுமே வல்லமை கிடைக்கும். அதுவே நமது இன்றைய ஜெபமாக இருக்கட்டும். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி. அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.